Hi friends, welcome to my channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் வீடியோ தாங்க. இப்போ நம்மள நிறைய பேருக்கு வந்துட்டு சேலரி, அதாவது மந்த்லி சேலரி வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, மாதம் கடைசியில் வந்துட்டு கையில் பணமே இருக்க மாட்டேங்குது, எப்போதான் அடுத்த மாதம் சேலரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினக்கூலி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களாலையும் இந்த சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. ஏன்னா நம்ம எடுத்து வைக்கக்கூடிய இனிஷியல் அமௌண்ட் வந்து நம்ம கம்மியாக தான் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ அதனால மந்த்லி சேலரி வாங்குறவங்க இல்லை தினக்கூலி வாங்குறவங்க அவங்க மட்டும் இல்லைங்க, நான் இப்போதான் வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நான் ஒரு பிகினராக இருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களாலையும் தேர்ட்டி டேஸ் சேலஞ்சை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களாலையும் வந்துட்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சேமிக்க முடியுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் போடுவீங்க இல்லைங்களா? ஸோ லைக் பக்கத்தில் உங்களுக்கு ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் காமிக்குங்க. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமாகவும் யூடியூபால இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால இந்த வீடியோவுக்கு எனக்கு வியூஸ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியாக நினச்சி ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு மாசத்துல இப்போ அந்த மாதம் கடைசியில் நம்ம கையில் பணம் இல்லாமல் எத்தனை பேர் புலம்பிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு சேவிங்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்துட்டு அந்த மந்த் எண்டில் உங்கள் கையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தாராளமாக இருக்குங்க. ஸோ நாம பண்ணக்கூடியது என்னன்னா முப்பது நாள் சேவிங்ஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி சேவிங்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் தான் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம இனிஷியல் அமௌண்ட், அதாவது ஃபைவ் ருபீஸ் தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டே நம்ம ஃபைவ் ருபீஸ் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இதில் கான்செப்ட் என்னன்னா மல்டிபிள் ஆஃப் ஃபைவ்ங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன டே எடுத்து வைக்கிறீங்களோ அந்த day into multiple of five நீங்கள் எடுத்து வைக்கும் போது அந்த அமௌண்ட் தான் அந்த டேட்டுக்கு உண்டான அமௌண்ட். ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் இப்போ வாங்க. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு ஃபைவ் ருபீஸ் எடுத்து வைங்க, சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபைவ் ருபீஸ் எடுத்து வைங்க. செகண்ட் டே வந்துட்டு டென் ருபீஸ், நான் முன்னாடி சொன்னதாங்க மல்டிபிள் ஆஃப் ஃபைவ், சரிங்களா? ஸோ தேர்ட் டே நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபைவ் ஃபைவ் ருபியாக நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகணுங்க. ஸோ பத்தாவது நாள் நீங்கள் எடுத்து வைக்கும்போது நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்க வேண்டியதாக வரும் பாருங்கள். ஸோ நீங்கள் ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் இருபதாவது நாள் எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ நூறு ரூபாவாக இருக்கும். ஸோ இருபது நாள் வரைக்கும் நம்ம ஈஸியாக எடுத்து வச்சிடலாம் இல்லைங்களா? ஸோ இருபது நாள் வரைக்கும் நம்ம நூறு ரூபாய்க்குள்ளே தான் சேவிங்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து இருபத்தோராவது நாள்லேருந்து நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட் தான் கொஞ்சம் நமக்கு அதிகமாக இருக்கும். அதாவது இருபத்தோராவது நாள் நீங்கள் நூற்றி அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும். இருபத்தி ரெண்டாவது நாள் நீங்கள் நூற்றி பத்து ரூபாய் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன டே எடுத்து வைக்கிறீங்களோ அந்த டே இன்ட்டு ஃபைவ் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேட்டுக்கு உண்டான மணி, அதாவது சேவிங்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இது வந்துட்டு டெய்லி ஸோ இது வந்துட்டு டெய்லி, அதாவது தினக்கூலி வாங்குறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட வந்துட்டு டெய்லி வந்துட்டு வருமானம் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ காலையிலே இல்லை அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வந்த உடனே அவங்களுடைய சம்பளத்துலேருந்து அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிகினருக்கு எடுத்த உடனே வந்துட்டு ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக சேவிங்ஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேவிங்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும் போது ஸோ முப்பதாவது நாள் வந்து நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிருப்பீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு five, ten, fifteen, twenty, twenty five இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கும் போது முப்பதாவது நாள் நூற்றி ஐம்பது ரூபாய் வந்திருக்குங்க. ஸோ இது ஓவராலாக நீங்கள் டோட்டல் கேல்குலேஷன் பண்ணி பாருங்க. உங்கள் கையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ பேலன்ஸ் நமக்கு எவ்வளோ இருக்குன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் நம்ம இது கூட சேர்த்துனா நமக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணிடுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வழி சொல்றேன், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வழிகளில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதாவது எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வே என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ தேர்ட்டி டேஸ் கழிச்சு முப்பத்தோராவது நாள், அதாவது நமக்கு நெக்ஸ்ட் அது நெக்ஸ்ட் மந்த் வந்துடுது இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்ல நமக்கு சேலரி டே இல்லைங்களா? ஸோ நமக்கு கையில வந்து சேலரி வந்துடும். சேலரி வந்த உடனே நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, ஸோ நம்ம பேலன்ஸ் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா எடுத்து வச்சா நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு ஓவராலாக கால்குலேட் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய சேலரியிலேருந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சிருங்க. எடுத்து இந்த அமௌண்ட் கூட நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு பாருங்க, நீங்கள் உங்களுடைய சேலரி வந்தோடனே ஃபர்ஸ்ட் உங்களுடைய எக்ஸ்பென்சிவ்க்காக நீங்கள் பணத்தை எடுத்து வைக்காம ஃபர்ஸ்ட் உங்களுடைய சேவிங்ஸுக்காக எடுத்து வச்சிடுறீங்க. ஸோ உங்களுடைய அந்த மாசத்துக்கான ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேவிங்ஸ் பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ மந்த் ஸ்டார்டிங்லேயே நம்ம கையில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரண்டியான விஷயமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பார்க்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ டெய்லியும் நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு மூணு டைம் வந்து டீ காஃபிக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அது மூணு டைம் நீங்கள் டீ காஃபி குடிக்கிற செலவை நீங்கள் ஒரு ரெண்டு டைமாக குறைச்சிக்கலாம். ஸோ ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு முப்பது ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் மூணு டைம் குடிக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு அதுவே தொண்ணூறு ரூபாய் ஆகுது இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு நேரத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு ஒரு நேரத்தை கட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் உங்களால் முப்பது ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க, ஒரு நாள் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு கட் பண்ணிட்டு அந்த பணத்தை நீங்கள் எடுத்து இந்த சேவிங்ஸ்க்குள்ளே அந்த டார்கெட்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களால் முப்பது நாள்லேயே வந்துட்டு உங்கள் கையில் வந்துட்டு நீங்கள் நினச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த சேவிங்ஸ் வீடியோ வந்துட்டு ரொம்பவே எல்லாருக்குமே ஒர்க் ஆகக்கூடிய ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம எடுத்து வைக்கக்கூடிய இனிஷியல் அமௌண்ட்டே வந்து ஃபைவ் ருபீஸ் இல்லைங்களா? ஸோ ஃபைவ் டென் இந்த மாதிரி தான் எடுத்து வைக்க போகிறோம். அதனால நம்மளால கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டா நம்ம கொஞ்சமாச்சும் சாக்ரிஃபைஸ் பண்ணணுங்க. ஸோ இந்த five rupees ten rupees saving challenge வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி தாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு என்ன செய்வோம், அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உண்டியலில் வந்துட்டு ஒரு ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா நம்ம போடுற மாதிரி நம்ம நிறைய வீட்டில் இந்த மாதிரி பழக்கத்தை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்க்ளூடிங் எங்கள் வீட்லேயும் அப்படிதாங்க. குழந்தைங்க காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நான் வந்துட்டு ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா கொடுத்து அதை உண்டியல்ல போட சொல்லுவேன். அவங்களுக்கு அது ஒரு சேவிங்ஸ் ஹேபிட்டை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைச்சு தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ஒரு சின்ன குழந்தையா நினைச்சிட்டு உங்களை நீங்களே அப்படி நினைச்சிட்டு ஸோ நீங்க மந்த்லி சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்க கையில வந்துட்டு அந்த மந்த் ஃபுல்லாவே காசு இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒவ்வொரு நாளும் five rupees, ten rupees, fifteen rupees இந்த மாதிரி போட்டுட்டு வரலாம். இல்லை நீங்க தினக்கூலி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க எப்படினாலும் உங்களுக்கு சேலரி வந்து அன்னைக்கு சாயந்தரம் தான் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்க வீட்டுக்கு வந்த உடனே நீங்க அந்த உண்டியல்ல வந்துட்டு இன்னைக்கு அஞ்சு ரூபாய் போட்டுருங்க, நாளைக்கு பத்து ரூபாய் போட்டுருங்க, அடுத்த நாள் பதினஞ்சு ரூபாய் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த மந்தோட கடைசியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றது ஒரு சூப்பரான அமௌண்ட்டா உங்க கையில சேவிங்ஸ் ஆகுங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு நீங்க ஈஸியா வந்துட்டு ஸோ ஒன் மந்த்தில் நீங்கள் உங்கள் கையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிடுறீங்க. ஸோ இது வந்து நான் ஃபைவ் ருபீஸ் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ உங்களால் ஒரு நாளைக்கு பத்து ரூபாய், அதாவது multiple of ten. So first day ten rupees, second day twenty rupees, third day thirty rupees, இந்த மாதிரி உங்களால் எடுத்து வைக்க முடியுதுன்னா அந்த அந்த மாதிரி மெத்தோடே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே உங்கள் கையில் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஸோ இது ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சேவிங்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி அஞ்சு ரூபாய் சொல்லிட்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்கன்னா ஒரு மாசத்துலேயே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னா பாருங்களேன், உங்களுக்கு ஒரு வருஷத்துல உங்களால எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்க. முப்பதாயிரம் ரூபாய் நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இல்லைங்களா? ஸோ இந்த பணத்தை நீங்க என்ன பண்ற பண்ணலாம்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய ஸோ எஜுகேஷன் ஃபீஸ்க்காக நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு அஞ்சு ரூபாய் சேவிங்ஸ் தான் பாருங்க, அந்த வருஷத்துல உங்களால ஈஸியாக முப்பதாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியாது. அது உங்களுடைய குழந்தைங்களோட எஜுகேஷன் ஃபீஸாக கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு ஃபைவ் ருபீஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சும் நம்மளால ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் ஒரு மாசத்துல சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான சேலஞ்ச் வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா இதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையா, இல்லை இது ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு ஒர்த்ஃபுல்லாக தான் இருக்குமா, எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.